அனைவருக்கும் வணக்கம். நான் Thiru. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நேத்தியான் காணொளி பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். நானும் மயுவும் ஒரு சின்ன குழந்தையாகவே மாறிட்டோம் அந்த இடத்துக்கு போனதுக்கு அப்புறம். ஸோ அதை என்னன்னு சொல்கிறது, அதை ஒரு சின்ன குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக அது சொர்க்கம்தான். நாளைக்கு வந்து Christmas evening. So Christmas eve அன்னு ஹம், சில பேர் கிறிஸ்மஸ் ஈவ் அன்னைக்கே கிஃப்ட்ஸை வந்து பரிமாறுவாங்க. சில பேர் இருபத்தஞ்சாம் தேதி தான் கொடுப்பாங்க. நாங்கள் வந்து ரெண்டு நாளும் கிஃப்டை வந்து ஷேர் பண்ணிக்க போகிறோம். என்னென்னா டுவெண்ட்டி ஃபோர்த் வந்து நைட்டு ஃபேமிலியோட ஒரு டின்னர் அண்ட் கிஃப்ட் ஷேர் பண்ணிவிட்டு, டுவெண்ட்டி ஃபிஃப்த் வந்து ஃப்ரெண்ட்ஸோட செய்ய போகிறோம். அண்ட் டுவெண்ட்டி ஃபோர்த்துக்கு ஸோ இங்கே பின்னாடி தெரியுது, இந்த கிஃப்டெல்லாம் ரேப் பண்ணி வைக்கணும். நான் அதில் வந்து என்ன கிஃப்ட்னு காமிக்க போகிறது இல்லை. அதில் வந்து ஒரு ஸ்டிக்கர் ஒன்று போட்டுருவேன் தெரியாமல். ஸோ எங்களோட சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்களோட காணொலி பாருங்கள். அது எங்களுக்கு ஒரு சப்போர்ட் ஊக்கத்தின் தரும்னு சொல்லிக்கொண்டு ஸோ வாங்க காணொலிக்கு போகலாம். இங்கே வந்து நான் சொல்லணும்னு எப்போவும் காணொலியில் சொல்லணும் சொல்லணும்னு நினச்சி மறந்துட்டேன். இங்கே வந்து எப்படின்னா சின்ன குழந்தைங்க வந்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்க தானே, எப்போ கிறிஸ்மஸ் வரும், எப்போ கிறிஸ்மஸ் வரும், எப்போ கிறிஸ்மஸ் வரும்னு. ஸோ கிறிஸ்மஸ் வாரதுக்கு அவங்களுக்கு கவுண்ட் பண்ணுறதுக்கு அட்வென்ஸ் கலண்டர்னு இருக்குது, சரியா? அது வந்து அஹ், வெளிநாடுல இருக்கும். எனக்கு ஸ்ரீலங்காவில் இந்தியாவில் இருக்கான்னு தெரியாது. பட் நீங்கள் சொல்லுங்கள் இருக்குதா இல்லையான்னு. Elves only break area, elves only. நீங்க சொல்லவே இல்லை. ஓஹோ, டுவெண்ட்டி ஃபோர் இங்கே இருக்கு. ஓகே, அதை அதான் அவங்களுக்கு கவுண்ட் பண்ணுறதுக்கு இது ஒரு நல்ல விஷயம். என்னென்னா ஃபர்ஸ்ட் டிசம்பர் அன்னைக்கு முதலாவது ஓப்பன் பண்ணணும், ரெண்டாவது டிசம்பருக்கு இது ஓப்பன் பண்ணணும். அதை இப்போ சின்ன குழந்தைங்களுக்கு சாக்லேட்ஸோட இருக்குது. நான் வியாக்கு மூணு இருக்குது. ஸோ அவள் வந்து ஒவ்வொரு மூணையும் திறப்பா. இப்போ இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு திறக்கவே இல்லை, மறந்துட்டா. அவள் வந்து ஹாலிடே போயிருக்கா. ஸோ அதனால ஹாலிடே போனால ரொம்ப நாள் ஓப்பன் பண்ணலை. நானும் விட்டுட்டேன், அவங்களே வந்து ஓப்பன் பண்ணட்டோன்னு. ஸோ எல்லாம் கிறிஸ்மஸுக்கு நாங்கள் ஃபேமிலி கிட்ட போகும்போது வாங்கிட்டு போவோம் சின்ன குழந்தைங்க இருந்தாங்கன்னா. இதுவும் அப்படி தான். டுவெண்ட்டி அந்த டூ த்ரீ ஃபோர் ஒவ்வொரு ஒவ்வொரு நாளும் ஓப்பன் பண்ணலாம். இன்னொன்று செய்யலாம் என்னென்னா ஃபுல்லாக விட்டுட்டு உடனே ஓப்பன் பண்ணலாம். லாஸ்ட் இயர் எப்படி பண்ணான்னா கடைசியில் வந்து எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி எடுத்துட்டு உள்ளுக்கு ஒன்றும் இல்லை, டோரை மட்டும் ஓப்பன் பண்ணிக்கிட்டு இருந்தா அப்படி பண்ணலாம். பெரியவங்களுக்கு கிஃப்ட்ஸோட இருக்குது, பர்ஃப்யூம் இருக்குது, அப்புறம் வேறு வேறு திங்ஸோட இருக்குது அட்வான்ஸ் கலண்டர். ஸோ அப்படி இருக்குது. நான் சொல்லணும் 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 சொல்லணும்னு மறந்துட்டேன்.
நேற்று வச்சு ஏதோ பண்ணியிருக்கா. ஓகே, இப்போது நாங்கள் அதான் Gift wrap பண்ண போகிறோம். அந்த Gift ரேப்பிங்கோட நாம் கொஞ்சம் பேசுவோம். ஸோ அண்ட் ஃபர்ஸ்ட்டுக்கு நன்றி சொல்லிக்கணும். காரணம் என்னென்னா, உங்களோட சப்போர்ட்டுக்கு எதிர்பார்க்காத அளவுக்கு சப்போர்ட் கிடைக்குது. ஸோ ரொம்ப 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 நன்றி அதுக்கு. நான் எல்லாம் எடுத்துகிட்டு வந்தேன், முக்கியமான ஒன்று எடுத்துகிட்டு வரல. ஒன் செகண்ட், நீங்கள் யோசிக்கலாம், Thiru நான் போன காணொலியில் சொன்னீங்களே Gift வந்து என்னென்னு தெரியாது அப்படின்னு. எஸ், இப்போ அவங்களுக்கு என்ன கிஃப்ட்னு தெரியாது, அதனால பிரச்சனை இல்லை. நான் அதனால தான் அவங்களுக்கும் அதை ஷோ பண்ணலை. ஏன்னா அவங்க காணொலி பார்த்தாலும் நான் ஷோ பண்ண போகிறது இல்லை அவங்களுக்கு. ஆனால் அப்படி இருந்தும் Gift ரேப்பிங்கை வீடியோவை எடுப்போமே தான் வந்தேன். நான் ஒன்றும் யோசிக்கிறேன். I think சில கிஃப்டை ரேப் பண்ணவே முடியாது, ரொம்ப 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 கஷ்டம். ஏன்னா அது ஒரு ஷேப்பில் இருக்காது. ஸோ அண்ட் மயு செய்த வேலை நீங்கள் நேற்று பார்த்துருப்பீங்க என்ன வேலைன்னு. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க மயோனா எங் எங்கே ஹாலிடே போயிருந்தாருன்னு. மயோனா வந்து இது இப்படி தான் செய்ய முடிஞ்சிச்சு, ஏன்னா ரவுண்ட் ஷேப்னால. அண்ட் கீழே கமெண்ட் பண்ணுங்க, நீங்கள் உங்களோட கிறிஸ்மஸ் ஈவை எப்படி செலிப்ரேட் பண்ணுவீங்கன்னு. இனி நிறைய ப்ரிப்பரேஷன்ஸ் இருக்குது குக்கிங்குக்கு. ஒன் சரியா இது பண்ணலாம், அது போதாது.
எல்லாரும் ஒவ்வொரு விதமா gift wrap பண்ணுவாங்க, ஒவ்வொரு ஸ்வீட் Gift பண்ணுவாங்க. நமக்கு தெரிஞ்சது நம்ம பண்றோம். ஸோ இந்த கிஃப்ட்ஸ் எல்லாத்தையும் பேக் பண்ணிவிட்டு நான் காணொலியை தொடர்றேன். Gift எல்லாம் wrap பண்ணியாச்சு, சரியா? ரோலும் முடிஞ்சிடுச்சு. ஹாஃப் தான் டன், ஃபுல்லாக இன்னும் முடியலை. இங்கே பாருங்கள், இன்னும் நிறைய பண்ணணும், இன்னும் நிறைய wrap பண்ணணும். பட் இந்த காணொலியை இத்துடன் முடிச்சுக்கிறேன். இந்த சின்ன காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். ஸோ இருபத்தி நாலாம் தேதி கண்டிப்பாக ஈவினிங் வந்து gift share பண்ணும்போது நான் காணொலி வந்து பகிர்ந்து பகிர்றேன். ஸோ இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உறவினருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் ஒன் டே தான் இருக்குது கிறிஸ்மஸ் ஈவினிங்குக்கு. ஸோ நாளைக்கு ப்ரிப்பரேஷனோட நான் காணொலியில் சந்திக்கிறேன். உங்களை விட்டு விடைபெறுகிறேன். உங்கள் Thiru. பாய்.